Sirakadikka Aasai சீரியலில் இப்போ சூப்பராக ஒரு விஷயம் நடக்க போகுது. முத்துவுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த ஜீவா உண்மை உடையிறது இப்படி தானா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் வந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த சிறகடிக்க ஆசையில் பார்த்தீங்கன்னா முத்து குடிக்காமலேயே சிட்டி பண்ண சூழ்ச்சியால் எல்லாருமே முத்துவை குடிகாரன் அப்படிங்கிற மாதிரியா திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் முத்துவோட காரை போலீஸ் ஸ்டேஷனில் பிடுங்கி வச்சுக்கிட்டு போயிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இந்த சீரியலில் மீனாவாக நடிக்கிற கோமதி பிரியா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்குது. ஏற்கனவே வெளியான வீடியோவில் முத்து காரை கேட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன நிலையில் அங்கே போலீஸ்காரர்கள் உன்னோட லைசன்ஸை கேன்சல் பண்ண சொல்லி எல்லாருமே இணையத்தில் கமெண்ட் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நீ என்னடானா உன்னோட காரை கேட்டு வந்திருக்கியே இந்த மாதிரியா முத்துவை வெளியே அனுப்பி வச்சிடுறாங்க. இதனால் முத்துவுக்கு இனி யார் ஹெல்ப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புமே பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையுமே இருக்குது. ஏற்கனவே வீட்டில் முத்துவை யாருமே புரிஞ்சுக்கல. இது வரைக்கும் முத்துவோட பக்கத்தில் நியாயம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா நம்பிக்கிட்டு இருந்த அண்ணாமலையுமே முத்து மேலே கோவத்தை காட்டியிருக்கிறாரு. இதனால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் தான் ரசிகர்கள் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு வெளியான எபிசோடில் கூட மீனா கிட்ட சிட்டி உன் புருஷன் 12:30 மணிக்கு சரக்கு அடித்தா இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியா தெரியாதா அப்படிங்கிற மாதிரியா கேட்டிருப்பாரு. அதை தொடர்ந்து மீனா கிட்ட பேசின செல்வம் 12:30 மணிக்கு முத்து குடிக்கவே மாட்டான் இந்த மாதிரியா பேசியிருக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு முத்து குடியை மறக்க வைக்கிறதுக்காக வாங்கி வச்ச பொடி கலக்குன அந்த ஜூஸை விஜயா குடிச்சிட்டதுனால மீனா அதுக்கு மாற்று மருந்து என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா கேட்கறதுக்காக அவசரத்தில் போய்கிட்டு இருந்ததுனால செல்வம் பேசினதை மீனா சரியாக கேட்கல. இதனால் மீனாவும் முத்துவுக்காக ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற கேள்விகள் ரசிகர்களுக்கு இருக்குது. அதே நேரத்தில் இந்த சீரியலில் செல்வமாக நடிக்கிற நடிகர் பழனியப்பன் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு க்ளூ ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அதாவது போன வாரத்தில் தொடங்கப்பட்ட பிரச்சனை இந்த வாரத்தில் முடிவுக்கு வந்துடும், ஆனால் இந்த வாரத்தில் தொடங்குற பிரச்சனை அடுத்த வாரத்தில் தான் முடிவுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தாரு. இதனால் போன வாரத்திலேயே முத்து மேலே குடிகாரன் அப்படிங்கிற பழி விழுந்திருக்கிற நிலையில இந்த வாரம் அது முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்படுது. அதே நேரத்தில் இப்போது கோமதி பிரியா வெளியிட்டிருக்கிற வீடியோவில் ஜீவாவும் கோமதி பிரியாவும் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால் முத்துவுக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்காக ஜீவா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுமே எழுது. இதனால் முத்துவுக்கு ஜீவா தான் உதவி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. அண்ட் அதே நேரத்தில் முத்துவுக்கு ஜீவா ஹெல்ப் பண்ணதும் முத்து தனக்கு கடவுளே இனி ஜீவா தான் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது தான் மனோஜ் பற்றின ரகசியங்கள் உடைப்படும் அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ எனிவே ஆக்சுவலாக நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸோட பார்த்தீங்கன்னா இந்த சிறகடிக்க ஆசை சீரியல் வந்துட்டு டே பை டே மூவ் ஆகுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த சீரியலை உங்களுடைய விருப்பமான கதாபாத்திரம் யார் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.